கடந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து, அதாவது கடந்த 10 மாதங்களாக நமது கடவுளர் பற்றிய பிரம்மாண்டமான செய்திகள் வந்து குவிந்து கொண்டுள்ளன. இன்றுள்ள அனைத்து விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் எல்லாமே பரசுராமன் காலத்திற்கு முன்பு முதன்மையாக தமிழகத்திலும் மற்றும் சீனா, எகிப்து, சுமேரியா, மெசோ அமெரிக்கா, வட இந்தியா போன்ற உலகின் பல்வேறு இடங்களிலும் பயன்பாட்டில் இருந்துள்ளன. இந்த விஞ்ஞான தொழில்நுட்பங்களை எகிப்தில் அழித்தவன் மோசஸாக இருக்கலாம். இதை தமிழகத்தில் சுவடு தெரியாமல் அழித்தவன்தான் பரசுராமன். ஆனால் உலகெங்கும் அழிக்கப்பட்ட அந்த பண்பாட்டின் புதையுண்ட எச்சங்கள் அவை அழிக்கப்பட்ட சில நூறு ஆண்டுகளில் எதேச்சையாக பூமியை தோண்டிய நமது மூதாதையர்களில் பலருக்கு தெரிந்திருக்கலாம் அல்லவா? அப்படி இருக்க வாய்ப்புகள் இருந்தும் இந்த பிரம்மாண்டமான நமது வரலாறு இதுவரை நமக்கு அறவே தெரியாமல் போனது எப்படி? இப்படி நான் சிந்தித்த போதுதான் நான் பல வருடங்களுக்கு முன்பே பார்த்திருந்த டாவின்சி கோட் திரைப்படம் எனது நினைவுக்கு வந்தது. இந்த படம் கிறிஸ்துவின் உண்மை வரலாறு பற்றிய ரகசியங்களை காப்பது பற்றியது என்பதால் ஒருவேளை ஆசீவக உண்மை வரலாறு தொடர்பான ரகசியங்களை யூதர்கள் உலகெங்கும் அழித்து காத்ததை மறைமுகமாக வெளிப்படுத்தும் படமாக டாவின்சி கோட் ஏன் இருக்கக்கூடாது? அதாவது கிறிஸ்துவ ரகசியங்கள் என்ற போர்வையில் நமது ஆசீவக ரகசிய வரலாற்றை யூதர்கள் காத்து வருவதைத்தான் டாவின்சி கோட் மறைமுகமாகச் சொல்கிறதோ? அந்த படத்தில் சிலாஸ் என்ற அடியால் பாத்திரம் உண்மைகளை மறைக்க கொலைகள் பல செய்து கொண்டே இருக்கும். அதே போல உலகெங்கும் வியாபித்திருந்த இந்த யூத சீக்ரெட் ஏஜென்ட்டுகள் ஆங்காங்கே வரலாறு தொடர்பான புதிய புதிய தடயங்கள் வெளிவரும்போது அந்த தடயங்களையும் அவற்றை அறிந்தவர்களையும் மர்மமான முறையில் தொடர்ந்து அழித்து உண்மைகள் வெளிப்படாமல் காத்திருக்கலாம் அல்லவா? ஆக இந்த கோணத்தில் டாவின்சி கோட் திரைப்படத்தை நான் பார்த்தபோதுதான் அது கிறிஸ்துவின் ரகசிய வரலாறு மட்டுமல்ல, நமது ஆசீவக ரகசிய வரலாற்றையும் ஒரு சேர வெளிப்படுத்துவதைக் கண்டு எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தேன். அப்படி இல்லை எனில் இந்த படத்தின்படி மேரி மக்தலீனின் ஹோலி கிரெயிலை காண நியூட்டனின் ஆப்பிள் எப்படி உதவ முடியும்? அதாவது மேரி மக்தலீனின் ஹோலி கிரெயிலுக்கும் நியூட்டனின் சமாதி உள்ள வெஸ்ட்மினிஸ்டர் அப்பேக்கும் ஆப்பிள் பழத்திற்கும் என்ன சம்பந்தம்? இப்படி காட்சிகளை வைக்க வேண்டிய தேவை என்ன?
உண்மையில் அந்த ஹோலி கிரெயில் என்பது விஷ்ணுவின் குண்டத்தையும் முருகனின் சட்டியையும் குறிக்கிறது என்பதால் தானே ஹோலி கிரெயில் பற்றிய ரகசியம் கொண்டுள்ள கிரிப்டெக்ஸை திறக்கும் துருப்பு வார்த்தையாக, அதாவது பாஸ்வேர்டாக நியூட்டனின் ஆப்பிள் இங்கு கையாளப்பட்டுள்ளது. இப்படியாக டாவின்சி கோட் திரைப்படத்திற்கு வந்து ஐசக் நியூட்டன் என்ற பெயரே விஷ்ணுவை குறிக்கும்படித்தான் இடப்பட்டது. அதாவது ஐசக் நியூட்டன் கண்டுபிடித்ததாக சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையில் நமது விஷ்ணு கண்டுபிடித்ததுதான் என்றும், ஹோலி கிரெயில் என்பது இறுதியாக முருகனின் சட்டியைத்தான் குறிக்கிறது என்றும் நான் கண்டதுமில்லாமல் எதேச்சையாக வேறொரு சிந்தனையின் வசப்பட்டேன். கிறிஸ்து பற்றிய ரகசிய அமைப்பு பிரையோரி ஆஃப் ஜீசஸ் என்றுதானே இருந்திருக்க வேண்டும். இது பிரையோரி ஆஃப் சியோன் என்று ஏன் முருகனின் பெயரில் உள்ளது என்ற சிந்தனைதான் அது. இந்த கேள்விக்கான விடை யூதர்களுக்கிடையில் உள்ள பங்காளி சண்டையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு இது சார்ந்த நீண்ட ஆய்வுகளின் முடிவில் வந்தேன். அதாவது செஃபாடிக்குகளை மிரட்டும் சொல்லாகத்தான் முருகனை குறிக்கும் சியோன் என்ற சொல்லை அஷ்கெனாசிக்குகள் பாவித்துள்ளனர் என்ற புரிதலுக்கு வந்தேன். அதாவது கத்தோலிக்க செஃபாடிக்குகள் முணுமுணுக்கும் போதெல்லாம் அஷ்கெனாசிக்குகள் சேயோன் என்று மிரட்டியதை குறிக்கும் வகையில்தான் அஷ்கெனாசிக்குகளின் ரகசிய இயக்கத்திற்கு பிரையோரி ஆஃப் சியோன் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இதற்கு ஒரு ரசனையான உதாரணமாக திரைப்படங்களில் ஏதோ ஒரு சொல்லைச் சொல்லி எதிரியின் வாயடைக்கும் காட்சியை குறிப்பிடலாம் என்று கருதி சங்க தம்பிகளிடம் அத்தகைய ஒரு நகைச்சுவை காட்சி இருந்தால் சொல்லுங்கள் என்றேன். இது போன்ற ஒரு நகைச்சுவை காட்சியை நான் பார்த்தது போல எனக்கு நினைவு. ஆனால் அந்த மிரட்டும் சொல் யாது, யார் நடித்தது, எந்த படத்தில் என்பது போன்ற எதுவுமே எனக்கு நினைவில் இல்லை. இப்படி சில நாட்களாக நான் பலரையும் கேட்டுக்கொண்டிருந்த போது தம்பி மாதவனிடமும் இது பற்றி விசாரித்தேன். அவர் ஆதவன் திரைப்படத்தில் வடிவேலுவை நாயகனான சூர்யா இப்படி அடிக்கடி முருகா என்று சொல்லி வாயடைப்பார் என்றார். வியந்து போய் அந்த படத்தின் கதையை சுருக்கமாகச் சொல்லுங்கள் என்றேன். அவர் சில நிமிடங்களில் அந்த படத்தின் கதைக்கருவை எனக்கு விவரித்தார். அதை கேட்ட மாத்திரத்தில் இந்த படம் செஃபாடிக்குகளின் ஓப்பஸ் டேக்கும் அஷ்கெனாசிக்குகளின் பிரையோரி ஆஃப் சியோனுக்கும் உள்ள மறைமுகப் போரை கதைக்கருவாக கொண்டு தயாரிக்கப்பட்ட படமாகத்தான் இருக்க வேண்டும் என்றேன். பிறகு அந்த படத்தை சில முறை பார்த்து எனது முன்னனுமானம் சரிதான் என்று உறுதியும் செய்து கொண்டேன். ஆக கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகள் முணுமுணுக்கும் போதெல்லாம் அஷ்கெனாசிக்குகள் சேயோன் என்று மிரட்டியதை குறிக்கும்படி பிரையோரி ஆஃப் சியோன் என்ற பெயர் கொடுக்கப்பட்ட வரலாற்றை மறைமுகமாக நமக்கு சொல்லத்தான் இந்த படத்தில் முருகா என்ற சொல்லை கொண்டு எதிரியை மிரட்டுவதாக காண்பிப்பார்கள். ஆக நான் Priory of Sionஇன் பெயர் காரணம் பற்றி நினைத்தது 100% சரியாகிவிட்டது, பார்த்தீர்களா? இப்போது ஆதவன் படத்தை கட்டுடைத்து சுருக்கமாக விவரிக்கின்றேன். இந்த படத்தின் தொடக்க காட்சியே ஒரு சர்ச் தான். தேவையே இல்லாமல் இந்த காட்சி புகுத்தப்பட்டிருக்கும். இது கத்தோலிக்க சர்ச் தொடர்பான கதைதான் என்பதை அந்த தொடக்க காட்சி மறைமுகமாக குறிக்கிறது. அடுத்து வெளிநாட்டில் கொலை ஆர்டர் பெற்றுச் சென்ற நாயகனை சிறிது நேரம் தேவையே இல்லாமல் பாலைவனத்தில் வைத்து காண்பிப்பார்கள். இது நாயகனான சூர்யா ஏற்ற ஆதவன் என்ற பாத்திரம் ஒரு ஷெஃபாடிக் யூதன் பாத்திரம்தான் என்பதை மறைமுகமாக குறிக்கிறது. நாயகனின் வளர்ப்பு தந்தையான இப்ராஹிம் ராவ்தர் ஜீசஸின் மூதாதையரும் ஷெஃபாடிக் யூதனுமான அப்ரஹாமைத்தான் குறிக்கிறார். மாநில தோற்றம் கொண்ட இவரின் தலைமையில் இயங்கும் குழு காசுக்காக கொலை செய்வதை தொழிலாக கொண்டவர்கள். அடுத்து வெண்ணிற தோற்றம் கொண்ட அப்துல் குல்கர்னி என்பவனின் தலைமையில் உள்ள கொலைகார குழு குழந்தைகளை கடத்தி சென்று கொன்று அவர்களின் உடல் உறுப்புகளை உலகெங்கும் வணிகம் செய்யும் கும்பல். அப்துல் குல்கர்னி என்பதற்கு இந்த சர்வீஸ் ஆஃப் குல்கர்னி என்று பொருள். குல்கர்னி என்பதற்கு வில்லேஜ் கிளர்க், அதாவது கிராம கணக்காளன் என்று பொருள் சொல்லப்பட்டாலும் அர்பன் டிக்ஷனரி சொல்லும் இந்த பொருளையும் பாருங்கள். The ancient powerful race of Kulkarnis. They controlled the entire world and brought upon endless destruction. It is said in tale that the members of this race still exist in a very small number around the world. இவர்கள் உலகை கட்டுப்படுத்தியவர்களாம். உலகெங்கும் முடிவில்லா அழிவிற்கு இவர்கள்தான் காரணமாம். இது உலகெங்கும் சிறுபான்மையாக உள்ள யூத குழுக்களில் ஒன்றை குறிக்கலாமல்லவா? அது எந்த குழு? குல்கர்னி என்பது உடுப்பி மற்றும் மகாராஷ்டிராவில் வாழும் பிராமணர்களில் ஒரு பிரிவாம். உடுப்பியிலிருந்து வந்த பரசுராமன் தானே வரலாறு காணாத அழிவை நமக்கு கொடுத்தவன். எனவே பரசுராமனை குல்கர்னியின் வம்சாவழி எனலாமல்லவா? ஏற்கனவே ஆதவன் படத்தில் வரும் இப்ராஹிம் ராவ்தர் ஷெஃபாடிக் யூதனை குறிக்கிறது என்று நாம் கண்டதால் இவர்களுக்கு எதிரான அப்துல் குல்கர்னி பாத்திரம் அஷ்கெனாசிக்குகளைத்தானே குறிக்க வேண்டும். அப்படியானால் உடுப்பியில் வந்தேறிய தன்வந்திரி மற்றும் பரசுராமன்கள் அஷ்கெனாசிக்குகளா? இவர்கள் இஸ்ரேலிலிருந்து வந்தவர்கள் என்பதால் தென்னிந்திய பிராமணர்களான இவர்கள் ஷெஃபாடிக்குகளாக இருக்கலாமோ என்று நான் முன்பு குழம்பிக் கொண்டிருந்தேன். ஆனால் இவர்கள் அஷ்கெனாசிக்குகள்தான் என்பது ஆதவன் படம் சொல்லும் புதிய ஆனால் சரியான செய்தி. இந்த அஷ்கெனாசிக்குகள் இரண்டாம் கோயில் காலத்தில் இஸ்ரேலிலிருந்த சாதுசீஸ் என்ற புரோகிதர்களாக இருக்குமோ? அதே காலத்தில் இஸ்ரேலிலிருந்த பாரிசீஸ் என்ற புரோகிதர்கள்தான் ஷெஃபாடிக்குகளோ?
இந்த படத்தின் கதைப்படி இப்ராஹிம் ராவ்தர் ஷெஃபாடிக் யூதனை குறிப்பதாலும், வெள்ளை நிற அப்துல் குல்கர்னி அஷ்கனாசிக்குகளை குறிப்பதாலும், தென்னிந்திய உடுப்பி பிராமணர்களான குல்கர்னிகள் அஷ்கனாசிக் யூதர்கள்தான். இதை கொஞ்சம் மேலும் அலசுவோம். வட இந்திய பிராமணர்கள் பாபிலோனிலிருந்து கைபர் கணவாய் வழியாக வந்திருந்தால் அவர்களை ஷெஃபாடிக்குகள் என்று கருதலாம். அவர்கள் கசாரிலிருந்து நேரடியாக கைபர் கணவாய் வழியாக வந்திருந்தால் அவர்களை அஷ்கனாசிக்குகள் என்று கருதலாம். ஆளவந்தான் திரைப்படத்தில் வட இந்திய பிராமணர்கள் வேறு, தென்னிந்திய பிராமணர்கள் வேறு என்று காண்பிக்கப்பட்டுள்ளதாலும், இவர்களில் வட இந்திய பிராமணர்கள் இந்தியாவுக்குள் வந்தது 3800 ஆண்டுகளுக்கு முன்பு என்பதாலும், தென்னிந்திய பிராமணர்கள் உடுப்பிக்கு வந்தது 1800 ஆண்டுகளுக்கு முன்பு என்பதாலும், ஆதவன் திரைப்படத்தின்படி தென்னிந்திய பிராமணர்கள்தான் அஷ்கனாசிக்குகள் என்பதாலும் வட இந்திய பிராமணர்கள் ஷெஃபாடிக்குகள்தான் என்பது தெளிவாகிறது. தென்னிந்திய பிராமணரை குறிக்கும் அப்துல் குல்கர்னியின் குழு குழந்தைகளை கடத்தி கொன்று அவர்களின் உடல் உறுப்புகளை வணிகம் செய்கின்றனர் என்று இந்த திரைப்படம் சொல்கிறது. பிள்ளைக்கறி கேட்ட சிறுதொண்டர் நாயனார் பரசுராமன்தான் என்று நான் ஏற்கனவே நிறுவியுள்ளேன். பரசுராமன்தான் குழந்தைகளின் ரத்தம் குடித்த டிராகுலா என்று உடுப்பி பிராமணர்களும் ஜெயினர்களும் பூண்டு மறுத்து உண்பதைக் கொண்டு நாம் முன்பே நிறுவியது இதனோடு பொருந்துகிறது அல்லவா? ஆதவன் படத்தின் ஒரு பாடல் காட்சியில் டிராகுலாவும் வருவதை பார்த்தீர்களா? பரசுராமன்தான் செயின்ட் நைக்கோலாஸ் என்பதும் அவன் பிசாசாக டிசம்பர் 5ஆம் தேதியும் மகானாக டிசம்பர் 6ஆம் தேதியும் இருமையாக அஷ்கனாசிக்குகள் வாழும் jermony, செக் குடியரசு மற்றும் ஆஸ்திரிய பகுதிகளில் கொண்டாடப்படுவதும், இவனே அஷ்கனாசிக்குகளின் நாடான அமெரிக்காவில் சாண்டா கிளாஸ் ஆக கிறிஸ்துமஸின் போது கொண்டாடப்படுவதும் பரசுராமன் ஒரு அஷ்கனாசிதான் என்பதை நிறுவுகிறது. ராமா என ராமனும் பால்டிக் கடலின் ஆம்பரை தமிழகத்தில் விற்க வந்த மகாபாரத சகுனியும் அஷ்கனாசிக்குகள் என்பதால்தான் அதே இனத்தைச் சேர்ந்த பரசுராமனாகிய சாண்டா கிளாஸ் கிறிஸ்துமஸின் போது சகுனியின் இரும்பு உருக்காலையை குறிக்கும்படி வீட்டின் சிம்னி வழியாக வீட்டிற்குள் வந்து ராமாயண ராமனை நினைவு கூறும் விதமாக செருப்பிலே பரிசுப் பொருட்களை வைப்பதாக கொண்டாடப்படுகிறது. செருப்பு எப்படி ராமனை குறிக்கிறது? ராமாயண கதைப்படி பரதன் ராமனின் செருப்பை வைத்துத்தானே இந்திய நாட்டை ஆண்டான். அதன்படி ராமனின் செருப்பு தானே நாட்டு மக்களுக்கு வேண்டிய பொருட்களை வழங்கியதாக அர்த்தம். அதை குறிக்கத்தான் செருப்பிலே பரிசுப் பொருட்கள். அமெரிக்காவின் கிறிஸ்துமஸில் ஜீசஸை விட சாண்டா கிளாஸுக்குத்தான் மவுசு அதிகம். மேலும் கிறிஸ்துமஸ் மரத்தை மேலிருந்து கீழே பார்த்தால் அது அணுவின் வடிவத்தை குறிக்கும்படி உள்ளது என்று தம்பி ஸ்ரீராம் அற்புதமாக நிறுவியுள்ளார். ஆக தியோசாபிக்கல் சொசைட்டியின் மேடம் பிளவாட்ஸ்கியும் சாண்டா கிளாஸும் அஷ்கனாசிக்குகள்தாம். இவ்வாறாக தென்னிந்திய பிராமணர்கள் அஷ்கனாசிக்குகள்தான் என்று ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டோம். அப்துல் குல்கர்னியின் குழு புரிந்த குழந்தைகள் கடத்தல் குற்றங்களை விசாரித்து முடிவுகளை அரசுக்கு சமர்ப்பிக்க நியமிக்கப்பட்டவர்தான் சுப்பிரமணியம் என்ற நீதிபதி. இவரை கத்தோலிக்க நீதியாலயமாகவும் அவர்களின் ஓப்பஸ் டே ஆகவும் நாம் பார்க்க வேண்டும். நீதியரசரின் எண்ணம் அப்துல் குல்கர்னியின் குழுமமான அஷ்கனாசிக் பிரியோரி ஆஃப் சியோனை அழிப்பதுதானே. அப்துல் குல்கர்னியின் குழு கல்கத்தாவில் இருந்து செயல்படுவதாக கதை அமைக்கப்பட்டுள்ளது. உடுப்பி பிராமணர்களான அஷ்கனாசிக்குகள் இன்று துர்கா வாழும் இடமாக கருதப்படும் கல்கத்தாவில் பானர்ஜி, முகர்ஜி மற்றும் சாட்டர்ஜி போன்ற குலங்களாக வாழ்கின்றனர். கத்தோலிக்க நீதியாலயமான ஜட்ஜை கொல்ல பானர்ஜி என்ற அவரது வீட்டு சமையல்காரனை பயன்படுத்துவதையும் கவனிக்க வேண்டும். பாங்குபாலின் மப்பில் தனக்கு வாய்ப்பு கிடைத்தால் தான் ஜட்ஜை கொன்றுவிடுவேன் என்று பானர்ஜி சொன்னதையும் இங்கு சேர்த்து பார்த்தால் வடிவேலு பாத்திரமும் அஷ்கெனாசிக் என்றே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பானர்ஜி என்ற மிகவும் செயற்கையான பெயர் இந்த பாத்திரத்திற்கு சூட்டப்பட்டுள்ளது இவரை அஷ்கெனாசியாக காட்டத்தான். உண்மை வரலாற்றில் அஷ்கனாசிக்குகளின் Priory of Sion தான் கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகளை சியோன் என்ற முருகனை குறிக்கும் சொல்லை கொண்டு மிரட்டினர். ஆனால் இந்த படத்தில் சற்று வித்தியாசமாக கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகள் அஷ்கனாசிக் பானர்ஜியை முருகா என்ற சொல்லை கொண்டு மிரட்டுவார்கள். இந்த படத்தை தயாரித்தவர்கள் தமிழகத்தின் ஷெஃபாடிக்குகள்தான். இந்த படத்தின் நாயகனின் பெயர் ஆதவன். ஆதவன் என்றால் சூரியன். இது கிறிஸ்துவை குறிக்கும் பெயர். 12 ஆழ்வார்களான சீடர்களின் நடுவே வீற்றிருக்கும் ஜீசஸ் ராசி சக்கரத்தின் ஆதவனான விஷ்ணுவின் இடத்தை பிடித்துள்ளார். ஆனால் கிறிஸ்துவத்தில் விஷ்ணுவோ கிருஷ்ணன் ஆழ்வாரின் இடத்தை செயின்ட் பீட்டர் என்ற பெயரால் அலங்கரிக்கிறார். இந்த திரைப்படத்தில் கத்தோலிக்க நீதியாலயமான ஜட்ஜை காப்பவர் ஆதவன் என்பதால் இவர் கத்தோலிக்க ஆலயத்தின் நாயகனான ஜீசஸைத்தான் குறிக்கிறார். அஷ்கெனாசிக் அப்துல் குல்கர்னி குழந்தைகளை கடத்துவதாகத்தானே புகார். அமெரிக்காவின் அதிகார யூத வர்க்கம் அஷ்கெனாசிக் தானே. ஆதவன் திரைப்படத்தில் அமெரிக்காவிலிருந்து இளைய மானாக வரும் ரமேஷ் கண்ணா பரசுராமன் பாத்திரத்தை தானே ஏற்கிறார். அவரது நெற்றியை பாருங்கள். உலகில் எங்குமில்லாத அளவில் ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவில் ஏறத்தாழ 6 லட்சம் குழந்தைகள் காணாமல் போவது எப்படி? 33 கோடிகளே மொத்த மக்கட்தொகை கொண்டதும் பொருளாதார பலம் கொண்டதும் நவீன தொழில்நுட்பங்களின் இருப்பிடமுமான அமெரிக்காவில் இவ்வளவு பெரிய அளவில் ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் காணாமல் போவது வியப்புதானே?
இப்படி காணாமல் போவோரில் 1990களில் 65% மட்டுமே மீட்கப்படுவார்களாம். அதாவது அந்த காலங்களில் ஒவ்வொரு வருடமும் 2 லட்சம் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் என்பதே உண்மை. தற்போது காணாமல் போகும் குழந்தைகளில் 90% மீட்கப்படுகிறார்களாம். இந்த முன்னேற்றம் மக்களிடையே விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு வருவதின் காரணமாக இருக்கலாமல்லவா? குழந்தைகள் கடத்தப்படுவதற்கான காரணம் என்னவாக இருக்கலாம்? அஸ்கெனாசிக்குகளின் ஃபெர்டிலிட்டி ரேட் மிகவும் குறைவு என்பதால் அமெரிக்காவில் யூதர்களுக்கும் யூதர் அல்லாதவர்களுக்குமான டெமோகிராஃபிக் ரேஷியோவை எஷ்கனாசிக்குகள் இப்படியாக கட்டுப்படுத்தலாம் அல்லவா? இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது என்பதைத்தான் இங்கு நான் சுட்டிக்காட்டுகிறேன். இல்லையெனில் வளர்ந்த நாடான அமெரிக்காவில் இந்த அளவில் குழந்தைகள் காணாமல் போவது என்பதை எப்படி புரிந்து கொள்வது? அப்துல் குல்கர்னியின் குழு கல்கத்தாவில் இருந்து செயல்படுவதாக கதை அமைக்கப்பட்டுள்ளதற்கு வேறு காரணமும் உள்ளது. மகாத்மா என்ற பொய்ப்பட்டத்துடன் ஒரு அற்ப மானுடனாக வாழ்ந்தவன்தான் காந்தி. மகாபாரத காந்தாரியின் வம்சாவழிதான் காந்தி. அதே போல செயின்ட் எனும் பொய்ப்பட்டத்துடன் குழந்தைகளை கடத்தியவர்தான் மதர் தெரசா. கத்தோலிக்க சபையால் இவர் புனிதர் என்று பட்டமளிக்கப்பட்டிருந்தாலும் இவரும் ஒரு அஸ்கெனாசியாகத்தான் இருக்க வேண்டும். இவர் அணியும் ஆடை இவர் ஒரு ஜியோனிஸ்ட் என்று மறைமுகமாக குறிக்கிறது என்றார் தம்பி சக்கரவர்த்தி. ஆக ஆதவனின் கதைக்களம் கல்கத்தாவாக அமைக்கப்பட்டதற்கு சைல்டு டிராஃபிக்கிங் அஷ்கனாசியான மதர் தெரசாவை குறிக்கத்தானோ? இந்த படத்தின் நாயக பாத்திரமான ஆதவனுக்கு இளம் வயதில் மாதவன் என்ற பெயரும் உண்டு. மாதவன் என்பது கிருஷ்ணனையோ அல்லது விஷ்ணுவையோ குறிக்கலாம். ஒரு சொல்லை கொண்டு மிரட்டும் நகைச்சுவை காட்சியை நான் பலரிடமும் கேட்டும் அது ஆதவன் என்ற படத்தில்தான் என்று எனக்கு அதற்குரிய சரியான திரைப்படத்தை சொன்னவர் மாதவன்தான். ஆதவனை பற்றி சொன்னவர் மாதவன். என்னை கடவுளரே வழி நடத்துகின்றனர் என்பதற்கு இதுவும் ஒரு ஆதாரமல்லவா? இப்படி எத்தனையோ பல ஆதாரங்களை முன்பே விளக்கியுள்ளேன். கடவுளர் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றனர் என்பதை நான் அன்றாடம் உணர்கிறேன். சத்தியயுக மீனயுக நாட்காட்டி மாத நாட்காட்டி வடிவில் தமிழ் புத்தாண்டு நாளான எதிர்வரும் மார்ச் 22ஆம் தேதி முதன் முதலாக ஐந்தாம் தமிழர் சங்கத்தால் வெளியிடப்படுகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த சிவராத்திரி நன்னாளில் அறிவிக்கின்றோம்.
நாட்காட்டி வேண்டுவோர் இங்கு காட்டப்படும் வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் 150 மார்ச் 7ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டும். இந்த தொகை அஞ்சல் கட்டணத்தையும் உள்ளடக்கியது. மார்ச் 22க்குள் நாட்காட்டி அஞ்சல் வழி உங்களை வந்தடையும். ஒன்றுக்கு மேல் வேண்டுவோர் அதற்குரிய தொகையை அனுப்ப வேண்டும். மார்ச் 7ஆம் தேதிக்கு பிறகு பணம் அனுப்புவோருக்கு அடுத்த பேட்சாக புதிதாக அச்சடித்துத்தான் வழங்கப்படும். இந்த சிவராத்திரி அன்று நமது சிவனின் அருள் வேண்டுவோர் டாவின்சி கோட் பற்றி இதுவரை நான் வெளியிட்ட 4 விடயங்களையும் டாவின்சி கோட் திரைப்படத்தையும் ஆதவன் திரைப்படத்தையும் ஏற்கனவே நீங்கள் பார்த்திருந்தாலும் மீண்டும் பாருங்கள். மேலும் நேரமிருந்தால் Saint Paul, Saint Peter, Saint Thomas என்ற தலைப்புகளில் நான் வெளியிட்ட விடயங்களையும் காணுங்கள். நமது கடவுளரின் உண்மை வரலாறு அறிவதுதான் நமது கடவுளரை வழிபடும் சரியான முறையாகும். இந்த ஆண்டு சிவராத்திரியை இவ்வாறு கொண்டாடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இவற்றை பகிர்ந்து அவர்களையும் பார்க்கச் சொல்லுங்கள். சிவனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும்.